தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நாம் எந்த செய்தியை நம்முடைய Erithanal வலையொலி மூலம் பேசு பொருளாக ஆக்கப் போகிறோம் என்றால், உங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு மாத காலத்திற்கு மேலாக தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் அரசியல் கட்சி, குறிப்பாக பச்சை தமிழர்களின் கட்சி, மண்ணின் மைந்தர்களின் கட்சி, பாட்டாளி வர்க்கத்தின் கட்சி, உழவர் பெருங்குடி மக்களின் கட்சி, ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்களின் கட்சி என்று சொல்லக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியில் உட்கட்சி பூசல்கள், அதிலேயும் தந்தைக்கும் மகனுக்குமான அரசியல் சிக்கல்கள் அல்லது நிலைப்பாடுகள், முரண்பாடுகள் என்ன நடக்கிறது என்று அன்றாடம் செய்தி தாள்கள் வாயிலாகவும் ஊடகங்கள் வாயிலாகவும் நாம் பார்த்து கொண்டோம். தமிழ்நாட்டு நலனிலே, உரிமையிலே, தமிழ் மொழி, தமிழ் இனம், தமிழ் நிலம் என்று சிந்திக்கக்கூடிய, செயல்படக்கூடிய தமிழ் தேசிய கள பணியாளர்களிடையே ஆயிரம் கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியில் இன்றைக்கு நிலவுகிற கெடு வாய்ப்பான அந்த நிகழ்வுகள் குறித்து உண்மையிலே கவலை அடையாமல் இருக்க முடியாது. அந்த நிலையிலே என் போன்றவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது காலகட்டத்திலே தொடங்கப்பட்டாலும் அதற்கு ஓராண்டுக்கு முன்னால் ஐயா பழ நெடுமாறன் தலைமையில் நாங்கள் தொடங்கிய தமிழர் தேசிய இயக்கத்தில் நான் என்னை இணைத்து கொண்டு களப்பணிகள் செய்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே, குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கிய காலகட்டத்திலிருந்து நான் தமிழர் தேசிய இயக்கத்தில் இருந்தாலும், தஞ்சாவூரில் களப்பணி செய்தாலும் அல்லது தென்மண்டலத்திலே வேலை செய்தாலும் அந்த கட்சியின் மீது எனக்கு ஒரு பற்று, பாசம் உண்டு, அக்கறை உண்டு. ஆகையினாலே தீவிர ஆதரவாளனாக நான் செயல்பட்டிருக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துகிற போராட்டத்திலே அந்த கட்சி அழைக்காமலே போய் பல்வேறு போராட்டங்களிலே நான் பங்கெடுத்து பிறகு நான் தான் அங்கு அந்த போராட்டத்திலே சிறப்புரையாற்றக்கூடிய நிகழ்வுகள்லாம் ஏராளம் உண்டு. கடைசி கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டத்திலே நான் அந்த கட்சியிலிருந்து விலகுகிற அல்லது நீக்குகிற அந்த காலகட்டத்தில் கடைசியாக கலந்து கொண்ட போராட்டம் முழுமையான மது விலக்கு கோரி, சாராய கடைகளை மூடக்கோரி நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா தலைமையில் சேப்பாக்கத்திலே நடந்த நம்முடைய இலக்கிய செல்வர் குமரியண்ணன் கூட அதுல பங்கெடுத்தார். அந்த போராட்டம் தான் நான் கடைசி கடைசியாக ஐயாவோடு கலந்து கொண்ட போராட்டம். நீண்ட காலமாக நான் ஆதரவாளராக இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஏற்கனவே நாம் பதிவு செய்திருக்கிறோம், சென்னையில் நடத்திய தமிழர் வாழ்வுரிமை மாநாட்டிலே பங்கெடுத்ததற்காக மாபெரும் தலைவர்கள் தமிழின போராளி மருத்துவர் ஐயா, ஐயா பழ நெடுமாறன், பண்ருட்டி ராமச்சந்திரன், நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி, பேராசிரியர் தீரன், இப்படி இந்த வரிசையிலே தலைவர்கள் எல்லாம் சென்னையில் கைது செய்யப்பட்ட போது அந்த மாநாட்டிலே பிரிவினைவாத முழக்கம் எழுப்பி விட்டார்கள். நம்முடைய ஈரோட்டு தமிழன்பன் அஜர்பைஜான் நெருப்பை பார், அஜர்பைஜான் நெருப்பு அசோக சக்கரத்தையும் விசாரிக்கும் என்று பேசிவிட்டார். பே மணியரசன் தேசிய இனங்களுக்கான தன்னுரிமை கேட்டுவிட்டார் என்றெல்லாம் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. தலைவர்கள் கைதானார்கள். ஆனால் தொண்டன் ஒருவன் அதிலேயும் தென் மாவட்டங்களில் திருநெல்வேலியில் கைது செய்யப்பட்டு அந்த மாநாட்டிலே பங்கெடுத்ததற்காக இரண்டு மாத காலம் பாளையங்கோட்டை சிறையில் இருந்த ஒரே தமிழன் நான் தான். அந்த அளவுக்கு நெருக்கம் உண்டு. பின்னாலே ஐயா பழ நெடுமாறனோடு முரண்பட்டு நாங்கள் பாட்டாளி தமிழர் முன்னணியை தொடங்கி தென் மாவட்டங்களிலே இயங்கிக் கொண்டிருந்த போது டாடா டைட்டானிக் தொழிற்சாலை பத்தாயிரம் ஏக்கர் நிலத்தை ஐயா கலைஞர் ரத்தன் டாட்டாவுக்கு கொடுக்க போகிறார். திசையன் வலையிலை தொடங்கி என் தம்பி செந்தமிழன் சீமான் அவர்கள் கல்லை இறக்கினார் அல்லவா பெரியதாலே, அதன் ஊடாக திருச்செந்தூர் வரை என்கின்ற ஒரு நிலை வரும்போது அந்த உடன்படிக்கைக்கு மூன்று மாதங்களுக்கு முன்பே நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயாவிடம் தூத்துக்குடிக்கு வந்திருந்த போது நேரடியாக அவருக்கும் எனக்கும் உள்ள நெருக்கமான தொடர்பை பயன்படுத்தி கொண்டு நேரடியாக ஐயாவிடத்திலே முறையிட்டு ஐயா மிக கடுமையாக அதற்கு எதிராக குரல் கொடுத்தார்கள், களம் அமைத்தார்கள், பின்னால் வென்றோம். அது வேறு செய்தி. அந்த காலகட்டத்திலிருந்து பிறகு ஐயா என்னிடத்தில் எதற்கு பாட்டாளி தமிழர் முன்னணி என்று நீங்கள் தனியாக இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியில் சேர்ந்து பணியாற்றுங்கள் என்று எங்கள் ஊர் ஆழ்வார் திருநகரியில் நம்மாழ்வார் திருக்கோவிலில் ஒரு நாள் விழா, நம்மாழ்வார் பாசுர ஆராதனை விழா. இந்த விழாவை உங்கள் பொறுப்பில் விடுகிறேன். பொங்கு தமிழ் அறக்கட்டளையிலிருந்து வேண்டிய செலவை ஐயா நான் பார்த்துக் கொள்கிறேன், விழாவை எவ்வளவு சிறப்பாக நடத்துகிறேன் என்று பார்க்கிறேன் என்று எனக்கு ஒரு ஆய்வு களத்தை அமைத்து கொடுத்தார்கள். விழாவுக்கு வருகின்ற பொழுது ஓர் இடத்திலே தன்னந்தனியனாக நின்று ஐயாவை வரவேற்றேன். ஐயா மிரண்டு போய்விட்டார். இப்படி ஒரு ஆளா நிற்கிறாரே, இவர் எப்படி விழா நடத்துவாரு, எப்படி கூட்டம் வந்து சேரும் நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு முழுவதும் வந்து தலை சிறந்த பாடகர்களை ஓதுவார்களை நாம் அழைத்திருக்கிறோமே, ஆழ்வார் திருநகர் ஒரு புனித தலம் என்று சொல்வார்களே என்று சிந்தனையோடு வந்தார். மேடையில் ஏறி காலை பத்து மணிக்கு மேடையில் ஏறி அப்படி பார்த்தார். அவ்வளவுதான், சிலிர்த்து போய்விட்டார். இப்படி ஒரு கூட்டம், அதுலேயும் தொடர்புடைய நம்மாழ்வார் தொடர்புடைய அந்த பாசுரங்கள் தொடர்புடைய மக்களே ஒரு முந்நூறு பேர், ஆண்கள் பெண்கள், படங்கள்லாம் இருக்கு, ஆவணங்கள்லாம் இருக்கு. அதற்கு பிறகுதான் நண்பகல் உணவுக்கு என் வீட்டுக்கு வந்து அருகில் வந்த தலைவர் கோகாமணி, மற்றும் சில அறிஞர் பெருமக்கள், முதன்மை பிரமுகர்கள்ட்டெல்லாம் அவ்வளவு சிறப்பாக சொன்னார். அன்று மாலை தொடர்வண்டி ஏற்றி வழி அனுப்புகிற பொழுது சொன்னார், அடுத்த பொதுச் செயலாளர் யாரை போடலாம் என்று ஒரு மூன்று மாத காலமாக சிந்தித்துக் கொண்டிருந்தேன். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தகுதியான ஒரு பொதுச் செயலாளர் கிடைத்து விட்டார் நம்ம வியன் அரசு என்று சொல்லிவிட்டு தொடர் வண்டியிலே பயணித்தார். பிறகு ஏதோ ஒரு ஒரு காரணத்திற்காக நான் தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்றபோது எங்களுடைய கட்சி நிர்வாகிகளோடு சேர்ந்து சென்னையில் சென்று ஐயாவை சந்தித்து பாட்டாளி தமிழர் முன்னணியை பாட்டாளி மக்கள் கட்சி இணைக்கிறோம் என்கின்ற அந்த சடங்கை முடித்துவிட்டு தோட்டத்துக்கு போனபோது, தோட்டத்தில் என் அருகிலே இருந்து வேலை செய்யுங்கள், நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில கொள்கை விளக்க அணி தலைவர் என்று பொறுப்பையும் கொடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் பயிலரங்கத்திலே நீங்கள் பயிற்சி கொடுங்கள், அரசியல் வகுப்படுங்கள், குறைந்தது வாரத்திற்கு நான்கு வகுப்படுங்கள், உங்களுக்கு ஊக்கத்தொகை அளிக்கிறோம் என்று சொல்லி என்னை தைலாபுரம் தோட்டத்தில் எனக்கு தேவையான எல்லா வசதிகளையும் ஐயா செய்து கொடுத்து ஒரு எளிய தமிழனை, ஏழை தமிழனை, கிராம தமிழனை மிக உயர்ந்த இடத்திலே அவருக்கு அருகிலே வைத்துக் கொண்டார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அணி மாறக்கூடிய சூழ்நிலை, அதெல்லாம் ஏற்கனவே நம்ம பதிவு செய்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக அணி நான் எதிர்ப்பு தெரிவித்தேன். அப்படி எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் என்கின்ற அந்த செய்தி தெரிந்து அன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொன்னதாக தைலாபுரம் தோட்டத்திற்கே உளவுத்துறையினர் வந்தார்கள். நீங்கள் மாநில கொள்கை விளக்க அணி தலைவர், மாநில பொறுப்பில் இருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது பாட்டாளி மக்கள் கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருந்தது. இப்பொழுது திமுக கூட்டணிக்கு போவதற்கு தலைவர் கொக்கா மணி அவர்களும் ஐயா அவர்களின் அருந்தவ புதல்வர் மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முடிவு செய்து விட்டார்கள். நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, நீங்கள் எதிர்ப்பு தெரிவித்து விட்டு வெளியே வந்து போட்டி பாட்டாளி மக்கள் கட்சி என்று சும்மா ஒரு அறிவிப்பு கொடுங்க, ஐந்து தொகுதிகளை அம்மா அவர்களிடத்திலே கேட்க போகிறோம் என்று ஒரு செய்தியாளர் கூட்டம் போட்டு ஒரு செய்தியை கொடுங்க. தோட்டத்திலிருந்து, எந்த தோட்டம்? அம்மையார் ஜெயலலிதாவினுடைய போயஸ் கார்டன் என்று சொல்லக்கூடிய அந்த தோட்டத்திலிருந்து உங்களுக்கு அழைப்பு வரும், இரண்டு தொகுதிகள் உங்களுக்கு உறுதி, அந்த தொகுதிக்கான செலவுகளையும் ஏற்றுக்கொள்வார்கள் என்று உளவுத்துறை அதிகாரிகள் வந்து பேசுவது போல் ஒரு வெள்ளை மகிழுந்து, அம்பாசிடர் என்று சொல்லக்கூடிய மகிழுந்துரை வந்து பேசினார்கள். நான் அவர்களிடத்தில் சொன்னேன், இந்த இடத்திலே ஏறக்குறைய நான்காண்டு காலமாக உப்பு போட்டு சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது இருபத்தி ஓர் வன்னியகுல தமிழர்கள் கல்லறையில் கட்டி எழுப்பப்பட்ட கட்சி. லட்சக்கணக்கான பாட்டாளி தமிழர்கள் வன்னியகுல உறவுகள் மீது வழக்குகள் பாய்ந்து அடக்குமுறை, ஒடுக்குமுறை, சிறை சித்திரவதை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு ஒரு யுக புரட்சி என்பதை போல சமூக நீதி கோட்பாட்டின் அடிப்படையிலே இந்த தமிழ் தேசத்தில் பெருங்குடி மக்களாக இருக்கக்கூடிய வன்னியகுல தமிழர்களுக்கு கல்வியில், வேலைவாய்ப்பில் இருபது விழுக்காடு இடப்பங்கீடு என்கின்ற அந்த சமூக புரட்சி போராட்டத்தை முன்னெடுத்து கட்டி எழுப்பப்பட்ட கட்சி. வியனரசு யார் என்று தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தான் சொன்னார்கள். அந்த கட்சிக்கு இரண்டகம் விளைவிக்க நான் ஒன்றும் துரோகத் தமிழ் அல்ல, சென்று வாருங்கள், நன்றி வணக்கம் என்று அனுப்பி வைத்தேன். இதெல்லாம் வரலாறு. பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் சான்று ஊடக செய்தியெல்லாம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் அது போல ஒரு வாய்ப்பு வந்து, ஏன் என்று சொன்னால் பெண்ணாகர இடைத்தேர்தலிலே பள்ளிவாசல் பள்ளிவாசலாக மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சத்தியம் செய்தார்கள். பாசிச பாஜகவோடு ஒரு முறை கூட்டணி சேர்ந்து பெரிய தவறு செய்து விட்டோம், இனி ஒருபோதும் அந்த தவறை செய்ய மாட்டோம், பிஜேபியோடு நாங்கள் ஒருபோதும் கை கொடுக்க மாட்டோம் என்று இஸ்லாமிய மக்களிடத்திலே சத்தியம் செய்து கொடுத்தார்கள். பிறகு தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் மீது, நடிகர் விஜயகாந்த் மீது கடுமையான விமர்சனங்களை வைத்த நிலையில் ரெண்டாயிரத்தி பதினாலு நடிகர் விஜயகாந்தோடும் கூட்டணி, பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடும் கூட்டணி என்பது புழுங்கி கொண்டன. அந்த நேரத்திலும் என்னிடத்திலே ஆளுங்கட்சியினர் அணுகினார்கள். நாம் இடம் கொடுக்கவில்லை. எவ்வளவோ மிகப்பெரிய ஒரு வசதி வாய்ப்புகளை தேடி தருகிறோம் என்றெல்லாம் ஆசை வார்த்தைகள் கூறினார்கள். நாம் அசைந்து கொடுக்கவில்லை, சான்றோட நாம பேசுறோம். ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு எனக்கு இந்த தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தோடும் அதே போல பாசிச பாரதிய ஜனதா கட்சியோடும் கூட்டணி சேர்ந்ததில் உடன்பாடு இல்லை. நன்றி வணக்கம் என்று சொல்லலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த நேரத்தில் இன்றைக்கு பேசுபவர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் முருகன் கோவிலை சேர்ந்த பட்டர்கள் இருபத்தி ஐந்து பேர் திடுமன நம்முடைய தமிழ் தேசிய பேரினத்தின் ஜென்ம பகையாக இருக்கக்கூடிய இனப்படுகொலை குற்றவாளி ராஜபட்ச குடும்ப நிகழ்ச்சிக்கு யாகம் வளர்க்க சென்றார்கள். சென்ற இடத்திலே ராஜபக்சேவும் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு, ஓ தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிறீர்களா பட்டர்கள், ஐயர்கள், ஐயங்கார்கள், அப்படியா, திருச்செந்தூர் கோயிலா, சரி சரி, நன்றாக இந்த யாகத்தை செய்யுங்கள், எங்களுடைய எதிரிகள் எல்லாம் நீங்கள் வளர்க்கிற இந்த யாகத்திலே நிகும்புல யாகம், ஏதோ நிகும்புல யாகம் என்று சொன்னார், இந்த யாகத்திலே ஒளிந்து போகட்டும். யாரு ராஜபட்சனுடைய எதிரி? யாரு?
பகைவர் யாரு? நம்முடைய தமிழ் தேசிய பேரினமும் அதனுடைய ஒப்பற்ற தலைவர் மேதகவி பிரபாகரன் தான். இவர்கள் அழிவதற்கு யாகம் வளருங்கள், உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற பொழுது எல்லோர் கையிலும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணத்தையும் கொடுத்து இரண்டு மூன்று குளிரூட்டி வாகனங்களை ஏற்பாடு செய்து இலங்கை முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து வானூர்தியிலே தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வைத்தார் என்ற செய்தி கிடைத்து அதை வெளிப்படுத்தினேன். காவல்துறையிலே முறையீடு செய்து உளவுத்துறை இவர்களை விசாரிக்க வேண்டும், இவர்கள் சிங்கள உளவாளிகளாக இவர்கள் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது அங்கு மாற்றி விடுவதற்கு வாய்ப்பு இருக்கு என்று நான் புகார் செய்த உடனே, ஊடகத்தில் செய்தி கொடுத்த உடனே அந்த இருபத்தி ஐந்து பட்டர்களையும் பின்னி எடுத்து விட்டார்கள் நம்முடைய உளவுத்துறை. என் மீது கடும் கோபம், ஜூனியர் உடன் பத்திரிகையிலே செய்தி வந்து விட்டது. கடும் கோபத்தில் இருந்த சூழ்நிலையில் நம்முடைய மருத்துவர் சின்னையா அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவர் ஒரு யாகம் பண்ண திருச்செந்தூர் வரும்போது உங்கள் கட்சி கொள்கை விளக்க அணி தலைவர் வியனரசு எங்களை இப்படி மாட்டி விட்டுட்டார், உங்களுக்கு யாகம் நடத்த மாட்டோம், அவரை கட்சியிலிருந்து நீக்குங்கள் என்று நிபந்தனை விதித்திருக்கிறார்கள். சின்னையா என்னை நீக்கி விட்டுட்டார். அப்படிப்பட்ட நிலையில் பாமகவிலிருந்து நான் விலகினாலும் கூட நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் குடும்பத்தோடு எங்களுக்கு நெருக்கமான தொடர்பில் இருந்ததினாலே தனிப்பட்ட முறையிலே நான் ஒரு கட்சி தொண்டன், pattalimakkalkatchi தொண்டன் என்ற முறையிலே வறுமையோடு போராடி கொண்டிருந்த நான் சற்றே அந்த வறுமை கோர பிடியிலிருந்து விடுதலை ஆவதற்கு, அதற்கு முன்பு எத்தனையோ தலைவர்களோடு நாம் இயங்கி இருக்கிறோம், பழகி இருக்கிறோம். யாரும் சிந்திக்காத வகையிலே தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் என்னை வறுமை கோட்டிலிருந்து சற்றே விடுதலை செய்து என்னுடைய குடும்ப நிகழ்வுகளுக்கு என்ன செய்வது ஏது செய்வது என்று தடுமாறி கொண்டிருந்த நிலையிலே நான் கோரிக்கை வைக்காமலே, அது கட்சியில் இருந்தபோது பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இரண்டு அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் தோட்டத்துக்கு வருவாங்க, என்னுடைய வகுப்புக்கு வருவாங்க. சின்னையா உட்பட வருவார். அவர் வந்தார்னா நான் கொஞ்சம் அவருக்கு இடம் கொடுத்து விட்டு அமர்ந்து விடுவேன். அவர் சில கருத்துக்களை தொண்டர்களிடத்திலே பொறுப்பாளர்களிடத்திலே சொல்லிவிட்டு விடைபெறுவார். ஆனால் எவரிடத்திலும் எனக்கு இந்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர் கோக்காமணி உட்பட, தம்பி இன்னைக்கு வாழ் உரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் உட்பட எவரிடத்திலும் ஒரு துண்டு சீட்டு நான் கொடுத்ததில்லை. அமைச்சர் பெருமக்களையும் நான் தனியாக சந்தித்து பேசியதில்லை. இதெல்லாம் நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தெரிந்துதான் நான் கேட்காமலே என்னுடைய முதல் மகள் குரல்மொழியினுடைய திருமணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று எனக்கு வேண்டிய உதவிகள் செய்து திருமண அழைப்புதலை கொடுக்கும்போது நான் அல்லவா தலைமை தாங்கி நடத்த வேண்டும் என்று சொன்னார் ஐயா. இல்லை இல்லையா, நான் எளிமையாக ஏழை தமிழன், என்னுடைய பொருளாதார தகுதிக்கு ஏற்றவாறு எளிமையாக நடத்தி கொள்கிறேன் என்ற பொழுது தலைவர் கோக்காமணியை வர சொல்கிறேன் என்று, ஐயா நல்லா இருப்பீர்கள், அவருக்கு அழைப்புதலே கொடுக்க மாட்டேன்னு சொல்லி இப்படியே சொன்னேன். அவருக்கு அழைப்புதலே கொடுக்க மாட்டேன், இல்லை இல்லை நான் கொடுக்கிறேன் என்று ஒரு கட்சியினுடைய வலிமை மிக்க ஆற்றல் வாய்ந்த ஒரு கட்சியினுடைய தலைவர் தன்னுடைய கட்சி தொண்டருடைய இல்லத்திற்கு அழைப்புதலில் பெயர் போடாமல் கலந்து கொண்ட ஒரே நிகழ்ச்சி என்னுடைய குடும்ப நிகழ்ச்சி தான். நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள், தலைவர் கோக்காமணி அதே நாளில் மூன்று திருமணங்களுக்கு தருமபுரி மாவட்டத்திலே, சேலம் மாவட்டத்திலே தலைமையேற்று நடத்தக்கூடிய நிலை இருந்தும் அவற்றையெல்லாம் வேறு தலைவர்களை வைத்து நடத்த சொல்லுங்கள், நீங்கள் ஆழ்வார்த்தனாருக்கு போய் வியனரசு மகள் திருமணத்தை தலைமை தாங்கி நடத்தி வையுங்கள் எனக்கு பதிலாக என்று அன்போடு, அக்கறையோடு, உணர்வோடு அனுப்பி வைத்த மாபெரும் மனித நேயமிக்க தலைவர் நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள். அந்த அளவுக்கு எனக்கு ஒரு தனி இடம் தைலாபுரம் தோட்டத்திலே கொடுத்து எத்தனையோ செய்திகள்லாம் போகும், அது போட்டியில் பொறாமையில் போகும். ஆனால் எதையும் ஐயா அவர்கள் காதில் வாங்கவில்லை. நான் கட்சியில் இருக்க வரை இரண்டு பதவி, மாநில கொள்கை விளக்க அணி தலைவர், மாநில துணைத் தலைவர், இரண்டு பொறுப்புகளை கொடுத்து என்னை வேலை வாங்க சொன்னார். ரெண்டாயிரத்தி பதினொன்று திமுக கூட்டணிக்கு எதிர்ப்பு என்ற நிலை வந்தபோதுதான் இன்றைக்கு சொல்கிறார்கள் பல பேரை, ஐயாவே சொல்றார், என்னை சந்திக்க விடாமல் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தடுத்து விட்டார்கள் என்று. கட்சிக்குள்ளே முதல் முதலாக தமிழின போராளி மருத்துவர் ஐயாவை சந்திக்க விடாமல் தடை விதிக்கப்பட்ட முதல் தொண்டன் நான் தான். நம்முடைய சின்னையா அன்புமணி அவர்கள் திமுக கூட்டணிக்கு எதிராக இருக்காரு, ஐயாவை சந்திக்க விடாதீங்க, இவர் ஏதாவது குட்டையை குழப்பிடுவார் என்று சொல்லி சந்திக்க விடாமல் பண்ணார். ஆனாலும் நான் மூன்றாண்டு காலம் அந்த கட்சியில இருந்து பணியாற்றினேன். இன்றைக்கு இந்த நெருக்கடியான சூழ்நிலையில் ஐயாவுக்கும் எனக்கும் நெருக்கமான சிலர் தோட்டத்துக்கு வாருங்கள், ஐயாவை வந்து சந்திங்க, நீங்கெல்லாம் சந்திங்கன்னு சந்திச்சிங்கன்னா ஐயாவுக்கு ஒரு ஆற்றல் பிறக்கும், நம்பிக்கை பிறக்கும், உத்வேகம் பிறக்கும், ஐயாவுக்கு ஆறுதலாக இருக்கும், வாருங்கள் வாருங்கள் என்றார்கள். நான் அதை பொருட்படுத்தவில்லை. ஆனால் மிக நெருக்கமான ஒரு நண்பர் ஐயா ஒரு இரண்டு மூன்று பேரிடம் வந்தபோது வியனரசை தெரியுமா, வியனரசை தெரியுமா என்று கேட்டதை கேட்டோம். நீங்கள் உடனடியாக ஐயா வந்து சந்திங்கள் என்ற அழைப்பு விடுத்த உடனே கடந்த பதினைந்தாம் தேதி நம்முடைய தைலாபுரம் தோட்டம் சென்று மாலை ஆறு மணிக்கு திருச்சியிலிருந்து சென்று ஐயா அவர்களை சந்தித்தேன். ஏறக்குறைய ஒரு மணி நேரம் என்னிடத்திலே மனம் திறந்து பேசினார்கள். ஊடகே ஒரு கோரிக்கை வைத்தார்கள், வியனரசு நீங்கள் முன்பு போல இங்கே வந்து தைலாபுரம் தோட்டத்திலே என் பக்கத்திலே இருங்க, நாம் சில வேலைகளை செய்யலாம் என்று ஒரு அழைப்பு கொடுத்தார்கள். அதற்கு பிறகு எனக்கு நெருக்கமான பாட்டாளி மக்கள் கட்சி வட்டாரத்தில் உள்ள முதன்மை பொறுப்பாளர்கள் பல பேரும் தொடர்பு கொண்டு ஐயா உங்களை எதிர்பார்க்கிறார்கள், நீங்கள் வந்து ஐயாவோடு இருந்து ஐயாவுக்கு பக்கபலமாக இருந்து உறுதுணையாக இருந்து தோள் கொடுத்து துணை நின்று களப்பணி செய்யுங்கள், கட்சிக்குள்ளே வாருங்கள் என்று அழைப்பு இருக்கிறது. என்னை சார்ந்து இருக்கக்கூடிய தமிழ் தேச தன்னுரிமை கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர்களோடு கலந்து பேசி ஒரு நல்ல முடிவை எடுப்போம் ஐயா என்று சொல்லிவிட்டு வந்தேன். அந்த வகையிலே பாட்டாளி மக்கள் கட்சியோடு ஆயிரம் முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தமிழ்நாட்டிற்கு தேவையான பச்சை தமிழர்களின் கட்சி. அந்த கட்சியை சிதறவிடக்கூடாது, சிதைய விடக்கூடாது என்பதிலே ஒவ்வொரு தமிழரும், அவர் எந்த கட்சியிலும் இருக்கலாம், எந்த கட்சியில் உள்ள தமிழ் உணர்வோடு, தமிழ் இன உணர்வோடு, தமிழ்நாட்டு உரிமை வேட்கையோடு இன விடுதலை இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய எந்த தமிழனும் பாட்டாளி மக்கள் கட்சி சிதைந்து விடக்கூடாது. அது அப்படியே வளர்ந்து பேரியக்கமாக ஒரு மாற்று அரசியலை முன்வைக்கக்கூடிய இந்த இரண்டு திராவிட பூதங்களுக்கு மாற்றாக நியாயமாக தமிழர்களே தமிழர்களே நியாயமாக இந்த நாட்டின் முதலமைச்சராக விடுதலைக்கு பிறகு எந்த தமிழ் குடியை சார்ந்த ஒருவர் வந்திருக்க வேண்டும். அண்டை மாநிலங்களை போல, கேரளாவை போல, கர்நாடகத்தை போல, ஆந்திராவை போல, தெலுங்கானாவை போல, ஒடிசாவை போல தமிழ்நாட்டில் முதலமைச்சராக நியாயமாக அற நெறிமுறைப்படி அரசியல் கோட்பாட்டின் அடிப்படையிலே வன்னிய குல தமிழர்கள் தான் வந்திருக்க வேண்டும். குறிப்பாக பெருந்தலைவர் காமராஜருக்கு அடுத்தாவது வந்திருக்க வேண்டும். தமிழ் இனத்தின் சாபக்கேடு ஒரு பச்சை தமிழன் பெருந்தலைவர் காமராஜர் காலத்துக்கு பிறகு அண்ணாச்சி எடப்பாடியார் வந்தார், அவரை நாம் குறை சொல்லவில்லை. தூத்துக்குடியில பதிமூணு பேரை அவருடைய ஆட்சியில் பலி கொடுத்தாலும் கூட ஒரு பச்சை தமிழன் என்பதிலே நமக்கு பெருமைதான். ஏன்னா தாமிரபரணியில பதினேழு பேரை பறி கொடுத்தோமே, பரமக்குடியில ஆறு பேரை பலி பலி கொடுத்தோமே. அண்ணா முதலமைச்சரா வந்த உடனே நாற்பத்தி நாலு தொல்குடி தமிழர்களை கீழ்வெண்மணியிலே ஒரு குடிசைக்குள் போட்டு பொசுக்கிய வரலாறுலாம் உண்டே. அதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு தமிழன் என்ற முறையிலே எடப்பாடி பழனிசாமியை நாம் குறை சொல்ல முடியாது. தமிழராக அவர் வந்தார். ஆனால் வன்னியகுல தமிழர் தான், வெளிப்படையாக சொல்கிறோமே, மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் இந்த நாட்டின் முதலமைச்சராக வந்திருக்க வேண்டும். அவர் அரசியலுக்குள் நுழைகிற அந்த காலகட்டத்தில் சாபக்கேடு வர முடியவில்லை என்றாலும் அந்த கட்சி அழியக்கூடாது, சிதையக்கூடாது, சிதறக்கூடாது. மருத்துவர் சின்னையா அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பு சேலத்திலே நடந்த ஒரு நிகழ்விலே என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் அப்பா என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். ஐயா அவர்களும் நேற்று போக போக தெரியும் என்று ஒரு பாடலே பாடியிருக்கிறார். எனவே பாட்டாளி மக்கள் கட்சி தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையிலே அவர் சுட்டு விரல் சுட்டுகிற திக்கு நோக்கி, திசை நோக்கி, இலக்கு நோக்கி ஒன்றுபட்டு ஒற்றுமையாக பாடுபட்டு இன்றைக்கு இல்லாவிட்டால் நாளை என்றாவது ஒரு நாள் ஒரு பச்சை தமிழன், வன்னியகுல தமிழர் இந்த நாட்டின் ஆளுமை பொறுப்புக்கு வருகிற அந்த இலக்கிலே பிரிந்து கிடக்கிற, முரண்பட்டு கிடக்கிற, கருத்து வேறுபாடோடு ஆங்காங்கே பேசிக் கொண்டிருக்கிற, இதில் ஒரு செய்தியை விட்டுட்டேன். இன்றைக்கு பொதுச் செயலாளராக நான் தைலாபுரம் தோட்டத்திலே தான் இருப்பேன் என்று சொன்ன என்னுடைய அண்ணன் வடிவேல் ராவணன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கிய காலகட்டத்திலிருந்து அதில் இருந்தவர். நான் வகித்த கொள்கை விளக்க அணியிலே பயணித்தவர். ஆனால் ரெண்டாயிரம் ஆண்டிலே திருநெல்வேலிக்கு வந்திருந்த போது ஒரு வழக்கிலே கைதானார். மேட்டூரிலே ஒரு அரசியல் பயில் அரங்கத்திலே தமிழ் தேசத்தின் தன்னுரிமை குறித்து அவர் வகுப்படுத்தார். அது ஊடகத்திலே வந்தது. அது பிரிவினைக்கு வழிவகுக்கும் என்று அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சி தலைவர் வாழப்பாடி ராமமூர்த்தி ஒரு அறிக்கை கொடுத்தார். அவ்வளவுதான், நம்முடைய தலைவர் கோகாமணி பதறி போய்விட்டார். அவரை கட்சியை விட்டு நீக்கிவிட்டார். ரெண்டாயிரம் ஆண்டு கட்சியை விட்டு நீக்கிய ஐயாவுக்கு மிக நெருக்கமாக இருந்த கருத்தாளர் பட்டியலை முதன்மை இடத்தை பெற்றிருந்த அண்ணன் வடிவேல் ராவணனை ரெண்டாயிரத்தி ஏழுலே நான் பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்து ரெண்டாயிரத்தி எட்டு ஜனவரி பனிரெண்டாம் தேதி சென்னையிலே பொங்கு தமிழ் அறக்கட்டளை நிகழ்ச்சிக்கு அழைத்து சென்று ஐயா முன்னால் நிறுத்தி கட்சியிலே சேர்த்தேன். அவர்தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பொதுச் செயலாளர், பதிமூணு ஆண்டு காலமாக பொதுச் செயலாளர். நான் தைலாபுரம் தோட்டத்தில் இருப்பேன் என்று ஐயா பங்கு இருந்தவர் திடுமென என்ன நடந்ததுன்னு தெரியவில்லை, அல்லது எதை கொடுத்து அவரை பனையூருக்கு அழைத்தார்கள் என்று தெரியவில்லை, மருத்துவர் சின்னையா பக்கம் நிற்பேன் என்று டெல்லி வரைக்கும் போய்விட்டு வந்திருக்கிறார். அதனாலதான் ஐயா சொன்னார், சாதாரண தேநீர் கடையில் இருக்கிறாரா, மூன்று விண்மீன் விடுதியில் இருக்கிறாரா, ஐந்து நட்சத்திர விடுதியில் இருக்கிறாரா, எங்கே என்னை சந்தித்த போது கூட வியனரசு வடிவேல் ராவணனை கண்டுபிடித்து கொண்டு வாருங்கள், உங்களுக்கு தக்க சன்மானம் தருகிறேன் என்று நகைச்சுவையா சொன்னார். அந்த நிலையிலே அந்த வடிவேல் ராவணனை கட்சிக்குள் கொண்டு வந்த பெருமையும் என்னை தான் சாரும். அந்த வகையிலே பாட்டாளி மக்கள் கட்சி நிற்க வேண்டும், நிலைக்க வேண்டும், பெருக வேண்டும், மக்கள் உரிமைகளுக்காக களமாட வேண்டும், தியாகங்கள் செய்ய வேண்டும், வீரத்தை நிலைநாட்ட வேண்டும். இதன் அடிப்படையிலே ஆட்சி அதிகாரத்திற்கு இன்றைக்கு இல்லாவிட்டால் நாளை என்றாவது ஒரு நாள் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டின் ஆளுங்கட்சியாக வர வேண்டும். அதற்கு எந்த வகையில் சிந்திக்க வேண்டும், செயல்படுவோம் என்ற அடிப்படையிலே அடுத்த காலகட்டத்தை நகர்த்தோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.